டீ கடை வெங்காய போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு டீ கடையிலலாம் இந்த மாதிரி தான் வெங்காயத்தை வச்சு போண்டா பண்ணுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே நம்ம அந்த போண்டாக்கு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியும் கூடங்க. இந்த போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். தேங்காய் சட்னியில் முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அகலமான பேஷன் ஒன்று எடுத்துக்கோங்க. வெங்காயம் நாலு வெங்காயம் எடுத்துருக்காங்க. மெசரிங் கப்பால் மூணு கப்பு வெங்காயம் வந்துருச்சு. நீள சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை ரெண்டு கொத்து, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், சோம்பு ஒரு அரை ஸ்பூன், கலர்காண்டி காஷ்மீர் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. அப்புறமா வந்து சக்தி மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். வனஸ்பதிங்க, வனஸ்பதி போட்டாக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டீ கடையிலலாம் இந்த மாதிரி தான் போட்டு பண்ணுவாங்க. நமக்கு இந்த சீக்ரெட் வந்து தெரியாதுங்க. அதனால் இந்த மாதிரி வனஸ்பதி போட்டு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம மாவு போட்டு பிசையணுங்க. வெங்காயத்துலலாம் தண்ணி விட்டு வரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு ஆட் பண்ணணும். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். மல்லித்தழை வந்து எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க போண்டா வந்து. இது கூட வந்து நீங்கள் ஃபுட் கலர் வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப கலராக வேணும்னா நான் வெறும் காஷ்மீர் மிளகாய் மட்டும் போட்டிருக்கேன். நல்லா தண்ணி விட்டு ஈரப்பதமாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இது கூட மாவு ஆட் பண்ணி விடணுங்க. அரை கப்பு அரிசி மாவு, ஒன்றரை கப்பு மைதா மாவு ஆட் பண்ணணுங்க. டீ கடையிலலாம் போண்டாக்கு வந்து மைதா மாவில் தான் பண்ணுவாங்க. நமக்கு தெரியாது மைதா மாவில் தான் பண்ணுவாங்கன்னு. ஆனால் மைதா மாவில் தான் பண்ணுவாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம போதுமான அளவுக்கு தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதே மெசரிங் கப்பால் ஒரு கப்பு தண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சமாக மிச்சம் வருங்க நமக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நிறைய ஊற்றுனீங்கன்னா தண்ணி அதிகமாயிரும். ஏன்னா மைதா மாவு வந்து அவ்வளோ தண்ணி எடுக்காது.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு குழ குழான்னு இருக்கணுங்க. எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி மிச்சம் வந்திருக்கு எனக்கு. இப்போ வந்து மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து போடணுங்க. நம்ம உருண்டை பிடிக்கக்கூடாது. உருண்டை பிடிச்சி நல்லா இருத்தி அமுக்கி போட்டோம்னா உங்களுக்கு வந்து வேகாது உள்ளுக்குள்ளே. லேசாக அப்படி எடுத்து நம்ம போட்டோம்னா சூப்பராட்டு கிறிஸ்பியாக வந்துடுங்க. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு, இஞ்சி துண்டு ரெண்டு துண்டு, மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு மறியில் பாதி போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. அப்புறமா உப்பு போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். சட்னி வந்து ரொம்ப திக்காக தான் வைக்கணும், தண்ணியாக வைக்கக்கூடாது. அதனால் போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு திக்காக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் போண்டால முக்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு நம்ம தாளசம் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தழைங்க. தாளசமும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராட்டு போண்டாக்கு சட்னி ரெடிங்க. இப்போ போண்டா மாவில் வந்து நம்ம கொஞ்சோண்டு ஆப்ப சோடா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். ஆப்ப சோடா வந்து ஆப்ஷன் தான், இது தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் அடுப்பில் சூடாக இருக்குது, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம எடுத்து போடணுங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி போடணும். இருத்தி உருண்டை அழுத்தி பிடிக்கக்கூடாது. கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் லேசாக நனைச்சிட்டு நம்ம எடுத்து போடணுங்க. கையில் ஒட்டாமல் கிடைக்கும் உங்களுக்கு. லேசாக இப்படி எடுத்து உருண்டை பிடிச்சாலே போதும். சேஃப் நமக்கு அழகாக கிடச்சிக்கிடும் போண்டா மாதிரி. இந்த மாதிரி எடுத்து போடுங்க. கடாயில் எத்தனை பிடிக்கும் அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மேலே எலும்பி வந்துடும். அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. ஃபஸ்ட்டே திருப்பி போட்டுறாதீங்க. போட்ட உடனே பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள்.
டீ கடையில் வந்து இந்த பனஸ்பதி போட்டு தான் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எல்லா ஸ்டோர்கள்லேயும் கிடைக்குங்க. வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி கொடுங்க. நாலஞ்சு மட்டும் திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா நல்லா ஒன்று போல் வெந்துடும். அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். ஒரு டிஷ் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே போடுங்க. எண்ணெயெல்லாம் எடுத்துரும் உங்களுக்கு. எண்ணெய் அதிகமாக குடிக்காது உங்களுக்கு இந்த வடை வந்து. மிச்சம் நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு நம்ம வெந்தோடனே எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். டீ கடையிலலாம் இந்த மாதிரி போண்டா வாங்கி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. எங்கள் ஊர் டீ கடையில் நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் வேலை நடக்கும்போது வேலைக்காரங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி போண்டா வாங்கி சாப்பிட்ருக்கோம் நாங்கள். டீ கடை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அட்டகாசமாட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. சட்னி கூட வச்சு முக்கி சாப்பிட்டேன்னா பத்து சாப்பிட்டாலும் பத்தாது, திருப்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு எம்மியாட்டு பண்ணியாச்சுங்க. டீயும் போட்டிருக்கேன். சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, போண்டா சாப்பிட. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் சட்னியில் முக்கி. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.